ஓம் சாந்தி. நாம் தந்தைக்கு சமமாக ஆசிரியராக இருக்கும் ஆத்மா. நாம் ராஜ்ய அதிகாரி ஆத்மா. நாம் வெற்றி ரத்தினமாக இருக்கும் ஆத்மா. நாம் பாவனமாக ஆவதற்கான இந்த படிப்பு எல்லா படிப்புகளையும் விட சுலபமானது. இதை குழந்தைகள், வாலிபர்கள், முதியவர்கள் என அனைவரும் படிக்க முடிகின்றது. நாம் எண்பத்தி நான்கு பிறவிகள் பற்றி மட்டும் அறிந்து கொள்கின்றோம். நாம் ஒவ்வொருவரும் முரளியை நடத்துவதற்கான அபியாசம் செய்கின்றோம். ஏனெனில் நாம் முரளிதரனின் குழந்தைகள். நாம் யாருக்காவது கூறிக்கொண்டே இருந்தோம் என்றால் நம்முடைய வாய் திறந்து விடுகின்றது. நாம் ஒவ்வொருவரும் தந்தைக்கு சமானமாக அவசியம் ஆசிரியராக ஆகின்றோம். என்ன படிக்கின்றோமோ அதை பிறருக்கும் கற்பிக்கின்றோம். சிறிய குழந்தைகளுக்கும் இந்த கல்வியை கற்பிப்பதற்கான உரிமை இருக்கின்றது. அவர்கள் கூட எல்லையில்லாத தந்தையின் ஆஸ்தியை பெறுவதற்கான உரிமையை பெறுகின்றார்கள். தந்தை நமக்கு புரிய வைக்கின்றார். நாமும் மற்றவர்களுக்கு புரிய வைக்கின்றோம். நம்முடைய எல்லையில்லாத தந்தை வந்துவிட்டார். அவரிடமிருந்துதான் நமக்கு எல்லையில்லாத ஆஸ்தி கிடைக்கின்றது.
உண்மையில் பாரதத்திற்கு தான் எல்லையில்லாத ஆஸ்தி இருக்கின்றது. நாம் எண்பத்தி நான்கு பிறவிகள் எப்படி எடுக்கின்றோம் என்ற ஞானம் நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. நரனிலிருந்து நாராயணர் ஆவதற்கான கதை கூட பிரசித்தமானது. நாம் உண்மையில் தந்தை மூலமாக நரனிலிருந்து நாராயணர் ஆவதற்கான கல்வியை கற்கின்றோம். இது தூய்மையாக ஆவதற்கான படிப்பாகும். மேலும் மற்ற எல்லா படிப்புகளையும் விட முற்றிலும் சுலபமானதாகும். குழந்தைகள் மற்றும் வாலிபர்கள் யாராக இருந்தாலும் அனைவருக்கும் ஒரே கல்விதானாகும். ஆத்மாவாகிய நாம் சரீரத்தின் மூலமாக பாகத்தை ஏற்று நடிப்பதற்காக மேலிருந்து வந்திருக்கின்றோம். தந்தை எப்பொழுதும் பரந்தாமத்தில் இருக்கின்றார். இங்கு ஒரே ஒரு முறை சங்கமத்தில் வருகின்றார். எப்பொழுது உலகம் மாற வேண்டியுள்ளதோ அப்பொழுதுதான் தந்தை வருகின்றார். நாம் முரளிதரனின் குழந்தைகளாவோம். ஆகவே நாம் அவசியம் முரளிதரன் ஆகின்றோம். நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் பொழுது புது உலகத்தில் உயர்ந்த பதவியை அடைகின்றோம். இந்த படிப்பு இருப்பது புது உலகத்திற்காக. இது வருங்கால புது உலகத்திற்கான படிப்பாகும். நாம் இப்பொழுது புது உலகத்தின் அதிபதி ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது நம்முடைய ஆத்மா புதியதாக தூய்மையாக ஆகிவிடும். இது அனாதி அமைந்த அமைக்கப்பட்ட நாடகமாகும்.
இப்பொழுது நம்முடைய புத்தியில் எல்லையில்லாத ஞானம் இருக்கின்றது. ஒரே ஒரு முறை தந்தை வந்து எல்லையில்லாத நாடகத்தின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். ஞானக்கடல் ஒரே ஒரு தந்தையாவார். அவரேதான் வாய் மூலமாக ஞானம் அளிக்கின்றார். பிரம்மா என்ற பசு மூலமாக நம் அனைவரையும் தத்தெடுக்கின்றார். எல்லையில்லாத தந்தை கற்பிக்கின்றார். இது எல்லையில்லாத படிப்பாக இருக்கின்றது. மேலும் எல்லையில்லாத ராஜ்யம் அளிக்கின்றார். இப்பொழுது நாம் பொய்யான மனிதரிலிருந்து உண்மையான தேவதையாக ஆவதற்காக இங்கே அமர்ந்திருக்கின்றோம். சத்தியுகத்தில் எப்பொழுதும் உண்மையே பேசுவார்கள். அது உண்மையான கண்டமாகும். நம்முடைய சுயராஜ்ய தர்மத்தின் தாரணையே தூய்மையாகும். ஒரு தர்மம் என்பது ஒரு தாரணை. கனவிலும் நினைவிலும் தூய்மைக்கு புறம்பான வேறு தர்மம் கிடையாது. ஏனெனில் தூய்மை உள்ள இடத்தில் தூய்மைக்கு மாறான வீண் விகல்பங்களின் அடையாளமும் இருக்காது. அத்தகைய முழு தூய்மையான சம்ஸ்காரத்தை நம்முள் நிரப்பி சக்தி வாய்ந்த ராஜாவாக ஆகின்றோம். இப்போதைய உயர் சம்ஸ்காரங்களின் ஆதாரத்தாலேயே நாளைய உலகம் அமைகின்றது. இன்றைய சம்ஸ்காரமே நாளைய உலகின் அஸ்திவாரமாகும். ஞானக்கடலான தந்தை தினமும் படிப்பிக்கும் எல்லையில்லாத படிப்பின் மீது நாம் ஞானமனனம் செய்கின்றோம்.
நாம் படித்ததை மற்றவர்களுக்கும் அவசியம் படிப்பிக்கின்றோம். இந்த எல்லையில்லாத நாடகம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? இது அனாதி அமைந்த அமைக்கப்பட்ட அது அதிசயமான நாடகமாகும். இந்த ரகசியத்தை நல்ல முறையில் புரிந்து நாம் பிறருக்கும் புரிய வைக்கின்றோம். தூய்மை எனும் உயர் தாரணை மூலம் ஒரு தர்மத்தின் சம்ஸ்காரம் உள்ள ராஜ்ய அதிகாரி ஆத்மா நாம். உண்மையான அன்பை பரமாத்மாவிடம் வைத்திருத்து வைத்திருந்து வெற்றி ரத்தினமாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.